சிம்ம ராசி நபர்களுக்கு 2025 ஜூலை மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை ஜூலை மாதத்தில் ராசிநாதன் இன்னும் குறை இல்லை அப்படிங்கிற ஒரு நிலப்பில் நகர்வு இருக்குது. அதே சமயம் ராசியில் யோக கிரகம், பாக்கிய கிரகம்னு சொல்லக்கூடிய அதே சமயம் ஒரு தைரியம், ஸ்ட்ராங் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் ஜென்ம ராசியில் மாதம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. 10ஆம் இடத்துல ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய ஆட்சி அமைப்பு. இதுவே மேஜராக கிரக நிலைகள் இருக்குது சிம்ம ராசிக்கு. ஸோ சிம்ம ராசி நபர்கள் ராசிநாதன் ஒரு வலுவான ஒரு அமைப்பில் 11, அடுத்தது 12 இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஒன்றும் குறை இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இந்த நினப்பு வந்து உங்களுக்கு பலமாக இருக்கும். என்ன மாதிரியான நினப்புனாக்கா, ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனால நம்மளால் எதையும் ஒன்றும் வீணாக போயிடாது, ஒரு பலமான சூழ்நிலைக்கு எதையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல தன்மை போக்கு இருக்கும். இருக்கிற பிரச்சனைகள் எதுவும் இந்த மாதத்தில் ஒன்றும் பெரிய தலை தூக்காது, அப்படியே இருக்கிறத கடத்திட முடியும், ஒன்றும் தொய்வு நிலைக்கு வராது. ஒரு பாதகம் இல்லாத ஒரு மாதம்தான். அதே சமயம் ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி, கர்மஸ்தானம்னு சொல்லுவோம், ஜீவனஸ்தானம்னு சொல்லலாம், 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறிக்கும். ஸோ தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் லாபங்கள் கிடைக்கும். தொழில் ரீதியாக சின்ன லெவல்லேருந்து பெரிய லெவல் வரைக்கும் ஒரு தொழில் ரீதியாக பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதற்கடுத்ததாக வாழ்வாதாரம், சுய வாழ்வாதாரத்தை எப்படியும் சரி செஞ்சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில். வாழ்வாதாரத்தில் உள்ள ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ் மைனஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த குறைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மாதமாக அந்த ஜூலை மாதம் இருக்க போகுது. அடுத்ததாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசி நபர்கள், கலைத்துறை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் இந்த ஜூலை மாதம், கலைத்துறை சம்பந்தப்பட்டது. இதுக்கு அடுத்த நிலைமையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுக்கிரன் தான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்த அதிபதியும் கூட. ஸோ தன் வீட்டுக்கு 8ல் மறைஞ்சு ஆட்சியாகிறதுனால சிம்மராசி நபர்களுடைய சூழ்நிலைகள், அஷ்டம சனி போயிட்டு இருக்கு இல்லையா, இந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்பு, எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் எடுக்கக்கூடிய ஸ்டெப்பு, இது வந்து பிறரை நம்பி பிறரை சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்பாக இருந்துச்சுன்னா பிறர் எப்படி என்பதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஸ்டெப் எடுக்கணும். புரியுதுங்களா? இதெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய பலன் தான். அடுத்தவர்கள் எப்படி, பிறர் எப்படி, புரியுதுங்களா? உங்களோட தேவைகளாக இருக்கலாம், ஆசைகளாக இருக்கலாம், கனவுகளாக இருக்கலாம், இல்லை உங்களோட பொறுப்புகளாக இருக்கலாம், கடமைகளாக இருக்கலாம். இது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் உங்கள்கிட்ட வந்து சில விஷயங்களை பிறர் திணிப்பார்கள். நீ அதை பண்ணு, இதை பண்ணு, இதெல்லாம் நேரம், இதுதான் டைமு, இதை செய்ய, அதை பண்ணு, நல்ல வாய்ப்பு விட்றாத, பண்ணு, அதை செய்ய, இதை செய்ய, இப்படி செய்ய, அப்படி செய்யணும், ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் உங்கள் மேலே வந்து ஒரு புஷ் பண்ணுவாங்க. அப்படி புஷ் பண்ணும் பொழுது உங்களாலையும் தவிர்க்க முடியாத சில சூழ்நிலைகள் வந்து நிற்கும். இதை விட்டுட்டா என்ன பண்ணுறது, செஞ்சிருவோமா, ஒத்துக்கலாமா, ஏற்றுக்கலாமா, பண்ணி பார்த்துடலாமா அப்படிங்கிற மாதிரி உங்கள்கிட்ட உள்ள அந்த தன்னம்பிக்கை வெளில வந்து நின்று மண்டையாட்ட வைக்கும். ஆனால் அஸ்ட்ராலஜி ரீதியாக நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, அந்த புஷ் பண்ணக்கூடிய நபர் எப்படிப்பட்டவர், புரியுதுங்களா? உங்ககிட்ட வந்து பேசக்கூடிய நபர் ஆப்போசிட் பார்ட்டி எப்படி அப்படிங்கிறத நீங்கள் வந்து எடை போடணும். எல்லா விஷயத்துலையும் A to இசட்லேயும் ஆப்போசிட் ஆள் எப்படி, தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடை போட்டால் தான் நீங்கள் பிரச்சனையில் மாட்ட மாட்டீங்க. சொல்லும்போது இனிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் செஞ்சு முடிச்சோன்னே பிரச்சனையில் மாட்டாத நீங்கள் தான் இருக்கும். ஸோ ஆப்போசிட்டில் உள்ளவங்க கைண்டிட்டு போயிடுவாங்க. So that is astrology. அதே போல் இந்த நேரம் பார்த்து அஷ்டமச்சனி நடக்கிறதும் காரணமாகிடும். ஸோ ஜீவனாதிபதி ஜீவன இடத்துல போய் ஆட்சி ஆகிறது நல்ல விஷயமாக இருந்தாலும் மூன்றாம் இடத்தை போய் தன் வீட்டுக்கு 8ல் மறையிறதுனால வாழ்வாதார பிச்சை, அதாவது ப்ராப்ளத்தில் பிரச்சனைகளில் மாற்றத்துக்கு அடுத்தவர்களால் சில தவறான அனுகூலங்கள் நடந்துடும். அதுக்கு நீங்கள் உஷாராக இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் மாதத்தின் பிற்பகுதியில் இந்த பிரச்சனையில் மாற்ற மாதிரி இருக்கும், மாதத்தின் பிற்பகுதியில். இப்போ அடுத்தது வந்து ஜென்ம ராசியில் செவ்வாய், தைரிய வீரிய அதிரடி கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து ஜென்ம ராசியில் இருக்கிறது எப்பேற்பட்ட ப்ரெஷரை தாங்க முடியல, பிரச்சனை அதிகமாகிடுச்சு, அதாயிடுச்சு இதாயிடுச்சு, நம்மளால் என்ன ஆகும் ஏதாகும், ஒரு ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் உங்களை வந்து அந்த விஷயத்தை எதிர்த்து நின்று போரிட வைக்கும். உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால்களை எதிர்த்து நின்று போரிட வைத்து, போராட வைத்து அதில் வந்து ஜெயிக்க வைக்கும். தோல்வியெல்லாம் வராது, ஜெயிப்பு கிடைக்கும். உங்கள் பக்கம் நியாயம் இருப்பதில் கண்டிப்பாக ஜெயிக்கிற விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஜென்ம ராசியில் செவ்வாய் வந்ததுக்கான அர்த்தம். இந்த மாதம் முழுக்கவே பலன் இருக்குது. ஸோ இந்த மாதம் ஒன்றும் வீணாக போகிற மாதிரிலாம் இல்லை. நம்ம முன்னாடி சொன்ன விஷயத்திற்கு கொஞ்சம் பக்கபலமாக செவ்வாய் வந்திருக்கிறது சௌரியம்தான். அதே போல் செவ்வாய் 4 மற்றும் 9 கூடிய கிரகம்.
புரியுங்களா? சுகஸ்தானாதிபதி ப்ளஸ் பாக்கியாதிபதி. உங்களுக்குன்னு சில பாக்கியங்கள் கொஞ்சம் தேடி வர்ற மாதிரி இருக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் விஷயத்தில் சில விஷயங்கள் கிடைக்கும். அதே போல் சொத்துக்கள் பாக பிரிவினை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸு, இல்லை ஊருக்குள்ளே பேச்சுவார்த்தை, குடும்பத்துக்குள்ளே பேச்சுவார்த்தை எல்லாமே ஒரு சண்டை வம்போடு தான் போய் முடிகிற மாதிரி இருக்கும். அதன் பிற்பாடு தான் ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ கொஞ்சம் போராட்டங்கள் இருக்கும். சொத்து விஷயத்தில் வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, லேண்டை பிரிக்கிறது, ரியல் எஸ்டேட் துறை அதில் வந்து இடம் வாங்கி போடுறது, அண்ணன் தம்பி சொத்து பிரச்சனைகள், பங்காளி பழைய சொத்து, இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் சொத்துக்கள் விஷயத்தில் சில சண்டை வம்பு சச்சரவுகள்லாம் வந்து போகும் இந்த மாதத்தில். ஸோ உங்கள் பக்கம் நியாய அமைப்புகள் இருக்கும் பட்சத்தில் அது கண்டிப்பாக சக்ஸஸ் அப்படிங்கிறது நம்ம தெளிவாகவே கிரக ரீதியாக நம்ம வந்து பலன் எடுத்து சொல்லிடலாம். அடுத்ததாக மிக முக்கியமாக இந்த செவ்வாய்க்கான இன்னொரு பலன், செவ்வாயோட விஷயங்களில் முக்கியமாக என்ன பலன்னாக்கா, எடுத்துக்கிட்ட கடமை பொறுப்பு அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? கடமைகள் பொறுப்புகளுக்கு முக்கியத்துவம். உங்ககிட்ட கொடுக்கப்பட்ட அந்த கடமை, பொறுமை, பொறுப்புகள் அப்படிங்கிறது அதில் வந்து நீங்கள் தலை சிறந்து விளங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த நேரம் இருக்குது. அதே போல் நிர்வாகம் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சிம்மராசி நபர்கள், நிர்வாகத்திறன், நிர்வாக அமைப்புகள், உங்களுக்கு கீழே 10 பேரோ 100 பேரோ 500 பேரோ எத்தனை பேரை வேணாலும் நீங்கள் வச்சு வேலை வாங்கி ஒரு நிர்வாகம் பண்ணுறீங்க. சின்ன பெட்டி கடையிலேருந்து பெரிய ஸ்டோர் வரைக்கும், பெரிய கம்பெனி வரைக்கும், படித்த படிப்புக்கு அந்த லைன்லேயும் சரி தான், படிக்காத அனுபவ அறிவில் இந்த லைன்லையும் சரி தான், எந்த மாதிரியான அமைப்புகளாக இருந்தாலும் அரசியல் முதல் அதிகாரிகள் வரை எந்த இடமாக இருந்தாலும் ஒரு பொறுப்புகளில் இருக்கீங்க, ஒரு நிர்வாக திறமை உள்ள இடத்துல இருக்கீங்க, நிர்வாகம் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதம் தான். உங்களுடைய நிர்வாகத்திறனில் இருந்து வந்த அந்த நெகட்டிவிட்டியை காலி பண்ண முடியும். உங்கள் நிர்வாகம் சரியில்லை, உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, அதை பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்க, உங்களை வந்து ஒரு இல்லீகலாகவே பேக்ரவுண்ட்லேயே உங்களை பயமுறுத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க சில பேர் ஏதாச்சும். ஸோ உங்களோட அது சரியில்லை சரியில்லை, உங்களை உங்கள் இடத்துக்கு யாராச்சும் வந்துடுவாங்க, நீங்கள் அவ்வளோதான், இடம் மாற வேண்டியதான் இப்படிலாம் சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருந்திருப்பாங்க யாராச்சும். இந்த மாதிரி எந்த ஒரு கேட்டகரியில் எந்த ப்ரைவேட்டோ கவர்மெண்ட்டோ எப்படியாக இருந்தாலும் ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சிம்மராசி நபர்களுக்கு இந்த மாதம் ஒரு சவாலான மாதம். சவாலை ஜெயிச்சு காட்டுவீங்க. நிர்வாகத்திறமை என்னன்னு நீங்கள் 4 பேர்கிட்ட புரிய வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதில் ஒன்றும் வீக்காக போயிட மாட்டீங்க. ஸோ நிர்வாகத்தை பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சிம்மராசி நபர்கள் ஒரு நல்ல உத்வேகத்தை செயல்படுத்த போகிறீங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். உங்களுடைய கருப்பு பக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அது மறக்கடிக்கப்படும் உங்களுடைய வேலை வாய்ப்பில், சம்பள வேலையில் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். ஏன்னா தொழில் பண்ணுற இடத்துல நிர்வாகங்கிறது வேறு மாதிரியாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் சம்பள வேலையில் இருக்கக்கூடியவர்கள் மாதமான ஒரு மாத சம்பளத்தை பெறக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய எந்த விதமான சிம்மராசி நபர்களாக இருந்தாலும் உங்களுடைய நிர்வாகத்திறன் எடுத்து காட்டக்கூடிய ஒரு மாதம் ஜூலை. ஆக ஜூலை மாதம் சிம்மராசி நபர்களுக்கு பொதுவாக சொல்லணுன்னாக்கா எந்த விதத்துலேயும் வந்து குறைகள்லாம் பெருசாக வரப்போகிறதில்ல, நிறைகள் நிறையா இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் பிரச்சனைகள் வந்து அந்த அஷ்டமச்சனி மூலியமாக வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சில தொந்தரவுகள் வரும். அதை மட்டும் ஆப்போசிட்டில் உள்ள நபர்களை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனைலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்க முடியும். இதுவே உங்களுக்கான ஒரு பரிகாரமாக இருக்கும்.